Taste Daily. Taste the Daily.
3 நாள் டிவி டிபேட்ஸ்ல அவ்வளவு சங்கி கூட்டமும் வந்து அந்த மகாவிஷ்ணுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் அவர் பேசிய கருத்தை ஒரு சங்கி கூட சப்போர்ட் பண்ண முடியல. என்ன சொல்றான்? அவர் பேசினாருங்க, ஆமா நீங்க ஏன் கூப்பிட்டீங்க கேக்குறான். அவர் பேசினாருங்க, தப்பு தான், மன்னிப்பு கேட்டா போதாதா, சிறையில வைக்கணுமா, தண்டனை என்ன கொடுக்கணுங்கிறத பத்தி தான் விவாதிக்கிறானே தவிர அவர் பேசியது தவறு இல்லை என்று சொல்ல முடியவில்லை. நான் அடித்து சொல்லுகிறேன், தமிழ்நாட்டுக்கு வெளியே இதே போன்ற ஒரு நிகழ்வு நடந்திருந்தால் அத்தனை சங்கி கூட்டமோ அவர் பேசியது சரிதான், அதுல என்ன தப்புன்னு கேட்டிருப்பான். தமிழ்நாட்டில் அவர் பேசியது சரி என்று சொல்ல முடியாத ஒரு நெருக்கடியை உருவாக்கி வைத்திருக்கிறோமே. உங்களுக்கு 50 ஆண்டுகளுக்கு முன்பு பகுத்தறிவு பரப்புரையை தொடங்கியதனுடைய விளைவு தான் இன்னைக்கு அப்படி ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். முட்டை இன்ட்ரோடியூஸ் பண்ணப்பட்ட போது பல மாநிலங்கள்ல வெஜிடேரியன் சாப்பிடுற குழந்தைகளுடைய பெற்றோரை கூப்பிட்டு ஆலோசனை நடத்துறான். நான்வெஜ் சாப்பிடுற குழந்தைகளுக்கு முட்டை கொடுக்கலாமா, அவிச்சு கொடுக்கலாமா, அவிக்காம பேக் பண்ணி கொடுக்கலாமான்னு. வேற எங்கேயும் இல்ல, மத்திய பிரதேசல, கர்நாடகால, குஜராத்ல, மகாராஷ்டிரால. ஆனால் 1989ஆம் ஆண்டிலேயே முட்டையை வீட்டுக்கு வீடு ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கொண்டு போய் சேர்த்த மாநிலம் தமிழ்நாடு. ஏன்னா தந்தை பெரியார் கொடுத்த பகுத்தறிவு எங்களிடம் இருக்கிறது. எங்கள் குழந்தையை கூப்பிட்டு முட்டைன்னா என்னன்னு கேட்டா அது புரோட்டீன் தான் சொல்லும். அது நான் வெஜிடேரியன், கவுஜி, அசைவம், தீண்டத்தகாததுங்கிற அந்த புத்தி எங்கள் குழந்தைகளுக்கு இருக்காது. முட்டை ஒரு புரோட்டீன், அவ்வளவுதான். அப்ப இந்த சிந்தனையை நாங்கள் விதைத்து வைத்திருக்கிறோம். ஒரு நெருக்கடியை தமிழ்நாட்டில் அவர்களுக்கு கூடுதலாக ஏற்படுத்தியிருக்கிறோம். என்னன்னா, நிறைய சங்கிகள் இருக்கிறார்கள், மூடநம்பிக்கையை பரப்புகிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களே நினைத்தால் கூட இது நம்பிக்கை, இதை ஏற்றுக்கொள் என்று சொல்ல முடியாது தமிழ்நாட்டில். ஜோதிடம் என்பது என்னுடைய நம்பிக்கை, இதை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்றதெல்லாம் 20 ஆண்டுகளுக்கு முன்பு. இன்னைக்கு ஜோதிடத்தை என்னன்னு சொல்றான், அது சயின்ஸுங்க, உங்களுக்கு புரியலங்கிறான். இது ஜோதிடம் சயின்ஸுங்க, உங்களுக்கு புரியலங்கிறான். அதே போல நம்முடைய கிரகண நேரத்துல வெளில போகக்கூடாது அப்படிங்கறத 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் மேல வந்து பாம்பு வந்து சூரியனை முழுங்குது, வெளில போனா அந்த நேரம் அபசகுணம்னு சொல்லிட்டு இருந்தான். இன்னைக்கு என்ன சொல்றான், ரேடியேஷன் அஃபெக்ட் ஆயிடுமா, நீ வெளில போகாதமா, கதிர்வீச்சுகள் பாதிக்கப்பட்டுருமா, வயிற்றுல இருக்கிற குழந்தை பாதிக்குமா, நீ வெளில போகாதமா. என்ன அவனால கூட இது என்னுடைய நம்பிக்கை, இது கடவுளின் செயல், அதனால வெளில போகாதன்னு சொல்ல முடியல. ரேடியேஷனை துணை கலைக்க வேண்டி இருக்கிறது. பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு வந்து பிள்ளையார் எக்ஸாம்பிள் பண்றான். பிள்ளையார் எங்களுடைய கடவுள்னு புராண கதைகள் எல்லாம் வழக்கொழிந்து போய்விட்டது, பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு அடையாளப்படுத்த. அதே போல பஞ்சபாண்டவர்கள் எப்படி பிறந்தாங்கன்னா அது ஆர்டிபிஷியல் இன்செமினேஷன், செயற்கை கருத்தரித்தல் முறை, அதனுடைய அன்னைக்கே நாங்க இதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறான். அப்போ அது எங்களுடைய நம்பிக்கை, அது கடவுள் செயல் என்று சொல்லுவதற்கு அவர்களால் முடியவில்லை. இன்னைக்கு அவர்களுடைய மூட நம்பிக்கைகளை கூட தமிழ்நாட்டில் அறிவியலின் பெயரில் தான் விற்பனை செய்ய வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறோமே, அதுதான் தந்தை பெரியார் ஏற்படுத்தி விட்டு போன மாற்றம். சும்மா வந்து ஏதோ 50 வருஷத்துல ஒண்ணுமே செய்யல, தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல. நீ ஒரு மூட நம்பிக்கையை விதைக்கணும்னா கூட ஒரு சூடோ சயின்ஸ் பேர்ல, ஒரு போலி அறிவியலின் பெயரில் தான் அதை விதைத்தாக வேண்டும் என்கிற நெருக்கடியை நாங்கள் இங்கே ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். இன்னைக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு இந்திய அரசியல் சாசனம் தந்தை பெரியார் பார்வையில் பிரிவு 51 AH என்பது தலைப்பு. அதற்கு முன்னால ரெண்டு செய்தி. இந்த கருத்தரங்கில் பேசுவது மிகப்பெரிய பெருமையான விஷயம். ஒரே ஒரு காரணம்தான், இங்கே கவிஞர் அவர்கள் சொன்னபோது பல்வேறு திருத்தங்களை பெரியார் எப்படியெல்லாம் மேற்கொண்டார் அரசு கோப்புகளிலே என்று சொன்னார். ஆசிரியர் அவர்கள் ஒரு பில்லையே டிராஃப்ட் பண்ணி அந்த அம்மையாருக்கு கொடுத்தார். அதே போல சட்டமன்றங்களுக்கும் நாடாளுமன்றங்களுக்கும் ஒரு நாளும் போகாமல் சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் எதை பேச வேண்டும், எதை திருத்த வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற ஒரு அரங்கத்தில் நின்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய தோழர் இந்திரகுமார் அவர்கள் இந்தியாவுக்கு எதிராக எல்லாவற்றையும் பேசுவதாக திரிக்கிறார்கள் என்பதை குறிப்பிட்டார். மோடிக்கு எதிராக பேசினா இந்தியாவுக்கு எதிராக பேசுறது, RSSக்கு எதிராக பேசினா இந்தியாவுக்கு எதிராக பேசுனது, பாஜகவுக்கு எதிராக பேசினா இந்தியாவுக்கு எதிராக பேசினது, இதெல்லாம் போன 10 ஆண்டுகள்ல. இப்போ அவங்க இன்னும் உடையெல்லாம் அவுத்து போட்டுட்டு நேரடியாகவே வந்துட்டாங்க. அதானியினுடைய ஊழல்களை அம்பலப்படுத்தினால் கூட அது இந்தியாவுக்கு எதிரான பேச்சு என்கிற இடத்திற்கு வந்துவிட்ட காரணத்தினால் நாம் இன்னும் 10 ஆண்டு பழைய கதையை பேசிக் கொண்டிருப்பதிலே அர்த்தம் இல்லை. அதே போல 51Aங்கிறத கட்டாயமான விஷயமாக மாற்ற வேண்டும் என்று சொன்னார். முழுமையாக உடன்படுகிறேன். ஆனால் அதில் 51AH என்பது மட்டும்தான் நாம் 100க்கு 100 உடன்படக்கூடிய இடம். மற்றவற்றில் நமக்கு மாற்று பார்வைகள் இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி 2020, ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பு கடலூர்ல ஒரு 3 காவல்துறை அலுவலர்கள் தந்தை பெரியார் சிலைக்கு மாலை போடுறாங்க. அதற்கு அடுத்த 10 நாட்கள்ல அந்த 3 பேரும் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள். செய்தது அண்ணாவின் பெயரை கெடுப்பதற்காகவே கட்சி நடத்தக்கூடிய ஒரு கட்சியினுடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. அதற்கு அடுத்த ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், எங்கள் இயக்கத்தினுடைய தலைவர், எந்த செயலுக்காக நீங்கள் 3 காவலர்களை சஸ்பெண்ட் செய்தீர்களோ அதை ஒவ்வொரு அரசு அலுவலகங்கள்லையும் நீ நாமம் போட்டிருக்கலாம், பட்டை போட்டிருக்கலாம், பக்கா RSS வாதியா இருக்கலாம், பிறந்ததிலிருந்தே நான் RSS வாதின்னு சொல்லலாம், யாராக இருந்தாலும் தந்தை பெரியார் பிறந்த நாளில் சமூக நீதி உறுதிமொழியை ஏற்றே ஆக வேண்டும் என்கிற நிலையை ஏற்படுத்தியிருக்கிறாரே, அதற்காக அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா கடலூர்ல அந்த சிலை என்ன சிலைன்னா, ஐயா குறித்து பேசப்பட்ட செருப்பொன்று போட்டால் சிலை ஒன்று முளைக்கும் என்று சொல்லப்பட்ட அதே கடலூர் மாவட்டத்தில் தான் இது நடந்தது. முதலமைச்சர் தான் சொன்னார், சஸ்பெண்ட் ஒன்று நடந்தால் சமூக நீதி நாள் ஒன்று கிடைக்கும் என்று மாற்றி எழுதினார் வரலாற்றை. அப்போ நீங்க இந்த இடத்துக்கு நேரடியாக 51 ஏஹெச்சுக்கு வந்துட்டோம் அப்படின்னா, 51 ஏஹெச்ல தோழர் இந்திரகுமார் பேசிய பிறகு அதுல நாம சப்ஜெக்டுக்குள்ள போறது அப்படிங்கிறது மிகுந்த சிரமம். ஏன்னா சரண் சிங் கமிட்டி மட்டும்தான் எனக்கு தெரியும், 90களில் போடப்பட்ட கமிட்டி வரைக்கும் அவர் அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு மேய்ஞ்சிட்டு போயிட்டார். ஆனா இந்த 51AH அப்படிங்கிறத 51A அடிப்படை கடமைகள் அப்படின்னு அவங்க சொல்றதுல முதல்ல இயற்றப்பட்ட காலத்தில் இந்த 42வது சட்ட திருத்தத்தில் 10 கடமைகளை வரையறுத்தார்கள். பின்னால அதுல 11 கடமைகள்னு கல்வி 14 வயது வரைக்கும் கல்வி கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறத 11வது கடமையா நம்ம சேர்த்துக்கிட்டோம். இந்த 10 கடமைகள்ல ஹச்சுங்கிற அந்த ஒரு கடமையில தான் நாம் முழுவதுமாக உடன்படுகிறோம். அது 4 விஷயத்தை வலியுறுத்துது. ஒன்று, அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கணும். இன்னொன்று, மனித நேயத்தை வளர்க்கணும். மூணாவது, கேள்வி கேட்கும் மனப்பான்மையை வளர்க்க வேண்டும். நான்காவது, சீர்திருத்த மனப்பான்மையை வளர்க்க வேண்டும். இந்த நாளும் 51AH வலியுறுத்துவது. நான் என்ன கேட்கிறேன், 51AH என்கிற அந்த சட்ட திருத்தம், அந்த பிரிவு இல்லாமல் போயிருந்தால் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய கருப்பு சட்டைகளோ பெரியாருடைய தொண்டர்களோ அறிவியல் மனப்பான்மை பரப்புரையோ பகுத்தறிவு பரப்புரையோ செய்யாமல் இருந்திருப்பார்களா? 51AH சொல்லிடுச்சுங்கிற காரணத்திற்காக நாம் ஊருக்கு ஊரு போய் அறிவியல் மனப்பான்மையை செய்து கொண்டிருக்கிறோமா? பகுத்தறிவு பரப்புரை செய்து கொண்டிருக்கிறோமா? இல்ல. 51AH இவர்கள் சேர்த்தது 76. தந்தை பெரியார் 1927ஆம் ஆண்டு ஆசிரியர் மாநாட்டை கூட்டி சொல்கிறார், நீங்கள் எடுக்கிற கல்வி புத்தக கல்வி என்பதை தாண்டி புத்தறிவு கல்வியாக இருக்க வேண்டும், அது பகுத்தறிவு கல்வியாக இருக்க வேண்டும் என்று பேசினார். 51AH நாடாளுமன்றம் விவாதிப்பதற்கு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே வீதிக்கு வீதி விவாதித்த இயக்கம் திராவிட இயக்கம், திராவிடர் கழகம், தந்தை பெரியாரின் தொண்டர்கள். அப்போ 51AH அப்படிங்கிறது நமக்கு ஒரு கூடுதல் ஆயுதம். இன்னைக்கு நாமால் நுழைய முடியாத சில பார்ப்பனிய கோட்டைகள் இருக்குல்ல, முழுக்க முழுக்க RSS வாதிகளால் பார்ப்பனர்களால் அமர்ந்திருக்கக்கூடிய சில கோட்டைகள் இன்னமும் இருக்கு. அந்த இடங்களுக்கெல்லாம் அடிப்படை கடமைன்னு சொல்லியிருக்கிறதா நாங்க செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவதற்கு அது ஒரு கூடுதல் ஆயுதம். சிறு துரும்பும் பல்குத்த உதவுங்கிற மாதிரி அது நமக்கு கிடைத்த ஒரு சிறு துரும்பு தானே தவிர, அது சொல்லாமல் இருந்திருந்தாலும் அந்த பரப்புரையை நாம் தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருந்திருப்போம். எப்படி கடவுள் இல்லை இல்லை இல்லவே இல்லை என்று உறுதியாக சொல்கிறோமோ, 51AH காரணமாக கருப்பு சட்டைக்காரன் பகுத்தறிவு பிரச்சாரம் செய்யவில்லை என்பதையும் நாம் உறுதியோடு சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அப்ப என்ன அவசியம்? நாம் பகுத்தறிவு பிரச்சாரமும் அறிவியல் மனப்பான்மையும் வளர்ப்பதற்கு எங்கள்கிட்ட இவ்வளவு அறிவு இருக்கு, இவ்வளவு பேர் மேல வந்திருக்கிறோம், இதை கண்டுபிடிச்சிருக்கிறோம், இதை வித்திருக்கிறோம், இந்த கருவிகள் வந்திருக்கிறது, இது எல்லாமே ரெண்டாம் பட்சம் தான். இதை எதையும் புறந்தள்ளல, இது எதுவும் வேணான்னு சொல்லல, ஆனால் இது அத்தனையும் ரெண்டாம் பட்சம்தான். பெரியாருக்கும் பெரியார் இயக்கத்திற்கும் அறிவு மனப்பான்மை வளர்ப்பதும் அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பதற்கும் ஒரே ஒரு நோக்கம்தான் இருந்தது. அது இந்த இனத்தை தன்மானம் பெற வைக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கம்தான். நீங்க உலகம் பூரா பகுத்தறிவு பேசுகிறவர்கள் என்னென்னமோ பேசினார்கள், என்னென்ன காரணத்திற்காகவோ பேசினார்கள். திராவிடர் கழகம் மட்டும்தான் பகுத்தறிவை சுயமரியாதை மீட்டெடுக்கிற ஆயுதமாக பயன்படுத்தியது. மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்கிறார். மானம் அறிவு என்பதோடு நிறுத்தி இருக்கலாம். அறிவும் அழகு என்று சொல்லுகிற இடத்துல என்ன, அந்த மானத்தை மீட்டெடுப்பதற்கான ஆயுதம் தான் அந்த அறிவு என்று பெரியார் சொல்லிவிட்டு போனார்.
மானம் தடுப்பாரை அறிவை கெடுப்பாரை என்று பெரியார் குறித்து பேசுகிற போது மானத்தோடு அறிவை சேர்த்து தான் பேசுகிறோம். பெரியாரே ஒரு இடத்தில் சொல்றார், உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்த விட உன் அறிவு பெரிது, அதை சிந்தி என்கிறார். அப்போ பெரியாருடைய இந்த பகுத்தறிவு பரப்புரையாக இருக்கட்டும், அறிவியல் மனப்பான்மை பரப்புரையாக இருக்கட்டும், இது நம்மை மேம்படுத்திக் கொள்வதற்கும் நம் மீதான அவமானத்தை துடைத்தெறிவதற்கும் நாமெல்லாம் சுயமரியாதை பெற வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தில் அவர் செய்த பரப்புரை தான் அறிவியல் பரப்புரையும் பகுத்தறிவு பரப்புரையும். அதற்கான ஆயுதம் தான் பகுத்தறிவு. அப்போ அவர்கள் சொன்னாலும் சொல்லனாலும் இந்த இயக்கம் இதை செய்து கொண்டுதான் இருக்கும் என்பதிலே நமக்கு தெளிவு தேவைப்படுகிறது. ரெண்டு அடிப்படை பிரச்சனையை நாம பார்க்க வேண்டியிருக்குது இந்த அறிவியல் பரப்புரை விவகாரங்கள்ல. ஒன்று, மரபு வழியாகவே நாம் அறிவியலுக்கு எதிரானவர்களாக இருந்திருக்கிறோம். போலி மூட நம்பிக்கைகளுக்கு ஆதரவானவர்களாக இந்த சமூகம் இருந்திருக்கிறது. நீங்க ஒரு ஸ்கூல்ல போய் ஒரு குழந்தைய ஒரு டீச்சர் அப்ரிஷியேட் பண்ணணும்னா எப்படி அப்ரிஷியேட் பண்றாங்க? He's or she is intelligent kid அப்படிங்கிறது ரெண்டாவதா தான் வரும். He or she is obedient kid. இந்த குழந்தை கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய குழந்தை என்பதுதான் அந்த குழந்தையின் அறிவுக்கான சான்றாக பல ஆசிரியர்கள் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அந்த குழந்தை புத்தி சுவாதீனத்தோடு இருக்கிறது, அது ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணுது, அது இன்டெலிஜென்ட்டா இருக்குங்கிறதெல்லாம் ரெண்டாவது தகுதி தான். ஒரு குழந்தையை நாம் பாராட்டுவதற்கான அடிப்படை தகுதியாக நாம் வைத்திருப்பது ஒபீடியன்ஸ், கீழ்ப்படிதல். என்ன எதனுடைய தொடர்ச்சி இது? குலக்கல்வியினுடைய தொடர்ச்சி, குருகுலத்தினுடைய தொடர்ச்சி. குருகுலத்துல தானே வந்து அவருடைய துணியை துவைச்சு போடுறதுல இருந்து அவருடைய உணவு பரிமாறுறதுல இருந்து எல்லாவற்றையும் செய்து பணிவிடை செய்து கற்பது. அந்த பணிவிடை தான் கல்வி. அப்போ குருகுல மரபினுடைய தொடர்ச்சி தான் த கிட் is obedient என்று சொல்வதை அறிவாக நாம் பார்ப்பது. நீ அப்படியே வாங்க, குழந்தைகள் இயல்பிலேயே பகுத்தறிவாளர்கள். அது குழந்தைகளைப் போல பகுத்தறிவாளர்கள் உலகத்தில் பார்க்கவே முடியாது. ஐயா பெரியாரே ஒரு இடத்தில் சொல்கிறார், இங்கே முன்னால் மேற்கோள் காட்டப்பட்ட அந்த இனிவரும் உலகம் தொகுப்பிலே சொல்கிறார், இயற்கை அறிவு வாசம் தான் பகுத்தறிவு என்று சொல்கிறார். பகுத்தறிவை தூண்டுவது இயற்கை அறிவு என்று சொல்கிறார். அப்போ ஒரு குழந்தை பிறக்கும் போது பகுத்தறிவாளராக தான் பிறக்கும். அது கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். இங்கே தோழர் மதிவதன் இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் ரெண்டு குழந்தை இருக்கு. மகிழ்னின்னு ஒரு குழந்தை, ஜாயின்னு ஒரு குழந்தை. இந்த ரெண்டு குழந்தையும் கேட்கிற கேள்விக்கு நம்மளால பதிலே சொல்ல முடியாது. ஆயிரக்கணக்கான கேள்விகளை, நூற்றுக்கணக்கான கேள்விகளை அது கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்னா, தினசரி கேள்விகளை கேட்டு பழகுவது என்பது ஒரு குழந்தையின் இயல்பு. நாம என்ன பண்றோம்? கேள்வி கேட்காத, நமக்கு பதில் தெரியலங்கிற காரணத்தினால கேள்வி கேட்காத அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு 10-15 வயதில் கேள்வியை கண்டு அஞ்சக்கூடியவர்களாக குழந்தைகள் மாறிவிடுகிறார்கள். இது எதோட தொடர்ச்சி? ஒரு ஆதிக்க சாதிக்காரரை பார்த்து ஒரு பட்டியலில் அந்த சாதி அடுக்கில் கீழே வைக்கப்பட்ட ஒருவர் கேள்வி கேட்க முடியாது என்கிற சமூக அடுக்கினுடைய விளைவு தான் வீட்டுக்குள்ள அந்த மனப்பான்மை எதிரொலிக்குது. நீங்க வந்து ஒபீடியன்ட் கிட்னு சொல்றதுல எப்படி குருகுல கல்வி எதிரொலிக்குதோ அதே போல கேள்வி கேட்காதே என்று கேள்வியை கில் பண்றோம்ல அந்த கொஸ்டினை, அதற்கு பின்னால் என்ன இருக்கிறது என்று சொன்னால் ஒரு சாதிய உளவியல் இருக்கிறது. அறிவியலை பயன்படுத்திட்டே இருப்பான் நம்மாளு, பயன்படுத்திக்கிட்டே அறிவியலுக்கு எதிராக செயல்படுவான். மோட்டார் வாகனத்தை பயன்படுத்துவோம், லேபை பயன்படுத்துவோம், எல்லாவற்றையும் பயன்படுத்துவோம். ஆயுத பூஜை வந்தா பூஜை போடுவோம். சராசரி பாமரர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னா கூட அவங்கள்ட்ட போய் நம்ம நெகோசியேட் பண்ண முடியும். படிச்சுட்டு கல்லூரியில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய டீன் பண்றாப்ல, ப்ரொஃபசர்ஸ் பண்றாங்க, ஹெச்ஓடிஸ் பண்றாங்க, அவர்களிடம் போய் நம்ம என்ன நெகோசியேட் பண்ண முடியும், என்ன விவாதிக்க முடியும்? அப்போ இந்த கருவிகளை ஒரு பக்கம் பயன்படுத்தி கொண்டே அறிவியலுக்கு எதிராக செயல்படுவது என்பது இன்னொன்னு. இது மூட நம்பிக்கையின் வெளிப்பாடு. அப்போ அறிவியல் பரப்புரைக்கு மூன்று முக்கியமான தடைகள் இருக்கின்றன. ஒன்னு, நம்முடைய மனதிலே அடி ஆழத்திலே பதிந்திருக்கக்கூடிய அந்த குருகுல கல்வியினுடைய தொடர்ச்சி, சாதிய ஏற்றத்தாழ்வு மனநிலையினுடைய ஆதிக்க மனநிலையுடைய தொடர்ச்சி, மூட நம்பிக்கை மனநிலையுடைய தொடர்ச்சி. இந்த மூன்றினுடைய விளைவாகத்தான் அறிவியல் பரப்புரை செய்வதிலே நமக்கு பெரிய சுணக்கம் இருக்கிறது. இன்னைக்கு நாம பேசிடுறோம், இன்னைக்கு பேசுவதற்கே இவ்வளவு சிரமத்தை அனுபவிக்கிறோமே, பல மாநிலங்கள் கொலைகள் செய்யப்படுகிறதே. பெரியார் 70 ஆண்டுகளுக்கு முன்னால், 100 ஆண்டுகளுக்கு முன்னால் பேசிய போது என்ன நிலைமை இருந்தது? மலம் வீசப்பட்டது, கல் வீசப்பட்டது, சொல்லடி நடந்தது. ஒரு வயதில் விதவை குழந்தைகள் இருந்த நாட்டில் அவர் பேசினார். இன்னைக்கு பேசல. ஒரு வயதில் விதவை குழந்தைகள்னு பட்டியல் போட்டுட்டு அந்த சமூகத்துக்குள்ள போய் அறிவியல் மனப்பான்மை குறித்து பேசினார். பகுத்தறிவு பேசியதற்காக, பார்ப்பனிய எதிர்ப்பு பேசியதற்காக, அவங்கால நான் ஏன் விழணும்னு பேசியதற்காக சொந்த வீட்டில் விஷம் வைக்கப்பட்ட சுயமரியாதை இயக்க தோழர்கள் வாழ்ந்த காலத்தில் பெரியார் பேசினார். வேற யாரும் கிடையாது, ஐயா சுபவீ அவர்களுடைய குடும்பத்தினர். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நாம் பேசக்கூடிய இந்த சொபஸ்டிகேட்டட் சுச்சுவேஷன்ல உட்கார்ந்துட்டு பெரியார் பேசல, கல்லும் கால் கல்ல கிழிக்க கிழிக்க நடந்து போய் அவர் பேசிய பேச்சினுடைய விளைவு தான் இன்னைக்கு நாம சொபஸ்டிகேட்டடா ரூம்குள்ள உட்கார்ந்து 51 ஏகச்சை வந்து விரிவாக்கி பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப இந்த சூழலை எல்லாம் மாற்றி பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. கடைசியாக ஒரு பகுதியை மட்டும் பேசிட்டு முடிக்கலான் இருக்கேன். தந்தை பெரியார் பிறந்ததனுடைய விளைவு என்ன? 100 வருடம் பகுத்தறிவு பிரச்சாரம் பண்ணியிருக்கீங்க, 51 ஏகச் வரத்துக்கு முன்னாடியே 50 வருஷத்துக்கு முன்னோடின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா என்ன விளைந்தது அப்படின்னு கேட்குறீங்க. கூச்சப்படுறோம், உண்மையாக கூச்சப்படுறோம். என்ன கூச்சப்படுறோம்? ஒரு maha vishnu உள்ள போய் ஒரு மாற்றுத்திறனாளி தோழரை பார்த்து பிறப்பினுடைய போன ஜென்ம பாவத்தினால தான் நீ இப்படி பிறந்தன்னு சொல்லக்கூடிய அளவில் தான் இன்னைக்கு நாம் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு கூச்சமா இருக்கு. ஒத்துப்போம். நமக்கு வந்து நம்ம ஒன்றும் சனாதனிகள் கிடையாது, உள்ளதை மறைக்க வெளிப்படையாக ஒப்புக்கொள்கிறோம். ஆமா, கூச்சமா இருக்கு. ஆனால் அங்கே சங்கர் என்கிற ஒரு பகுத்தறிவாளர் எழுந்து கேள்வி கேட்டாரே, அதுதான் எங்களுடைய விளைச்சல். அன்னைக்கு 3 நாள் டிவி டிபேட்ஸ்ல அவ்வளவு சங்கி கூட்டமும் வந்து அந்த maha vishnu க்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் அவர் பேசிய கருத்தை ஒரு சங்கி கூட சப்போர்ட் பண்ண முடியல. என்ன சொல்றான்? அவர் பேசினாருங்க, ஆமா, நீங்க ஏன் கூப்பிட்டீங்க கேட்கிறான். அவர் பேசினாருங்க, தப்பு தான், மன்னிப்பு கேட்டா போதாதா, சிறையில வைக்கணுமா? தண்டனை என்ன கொடுக்கணுங்கிறத பத்தி தான் விவாதிக்கிறானே தவிர அவர் பேசியது தவறு இல்லை என்று சொல்ல முடியவில்லை. நான் அடித்து சொல்லுகிறேன், தமிழ்நாட்டுக்கு வெளியே இதே போன்ற ஒரு நிகழ்வு நடந்திருந்தால் அத்தனை சங்கி கூட்டமோ அவர் பேசியது சரிதான், அதுல என்ன தப்புன்னு கேட்டிருப்பான்.
தமிழ்நாட்டில் அவர் பேசியது சரி என்று சொல்ல முடியாத ஒரு நெருக்கடியை உருவாக்கி வைத்திருக்கிறோமே. உங்களுக்கு 50 ஆண்டுகளுக்கு முன்பு பகுத்தறிவு பரப்புரையை தொடங்கியதனுடைய விளைவு தான் இன்னைக்கு அப்படி ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். முட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட போது பல மாநிலங்கள்ல வெஜிடேரியன் சாப்பிடுற குழந்தைகளுடைய பெற்றோரை கூப்பிட்டு ஆலோசனை நடத்துறான். நான்வெஜ் சாப்பிட்ற குழந்தைகளுக்கு முட்டை கொடுக்கலாமா, அவிச்சு கொடுக்கலாமா, அவிக்காம பேக் பண்ணி கொடுக்கலாமான்னு. வேற எங்கேயும் இல்லை, மத்திய பிரதேசல, கர்நாடகால, குஜராத்ல, மகாராஷ்டிரால. ஆனால் 1989ஆம் ஆண்டிலேயே முட்டையை வீட்டுக்கு வீடு ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கொண்டு போய் சேர்த்த மாநிலம் தமிழ்நாடு. ஏன்னா தந்தை பெரியார் கொடுத்த பகுத்தறிவு எங்களிடம் இருக்கிறது. எங்கள் குழந்தையை கூப்பிட்டு முட்டைன்னா என்னன்னு கேட்டால் அது புரோட்டீன் தான் சொல்லும். அது நான் வெஜிடேரியன், கவுச்சி, அசைவம், தீண்டத்தகாததுங்கிற அந்த புத்தி எங்கள் குழந்தைகளுக்கு இருக்காது. முட்டை ஒரு புரோட்டீன், அவ்வளவுதான். அப்ப இந்த சிந்தனையை நாங்கள் விதைத்து வைத்திருக்கிறோம். எல்லாவற்றையும் விட ஒரு நெருக்கடியை தமிழ்நாட்டில் அவர்களுக்கு கூடுதலாக ஏற்படுத்தியிருக்கிறோம். என்னன்னா, நிறைய சங்கிகள் இருக்கிறார்கள், மூடநம்பிக்கையை பரப்புகிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களே நினைத்தால் கூட இது நம்பிக்கை, இதை ஏற்றுக்கொள் என்று சொல்ல முடியாது தமிழ்நாட்டில். ஜோதிடம் என்பது என்னுடைய நம்பிக்கை, இதை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்றதெல்லாம் 20 ஆண்டுகளுக்கு முன்பு. இன்னைக்கு ஜோதிடத்தை என்னன்னு சொல்றான்? அது சயின்ஸுங்க, உங்களுக்கு புரியலங்கிறான். இது ஜோதிடம் சயின்ஸுங்க, உங்களுக்கு புரியலங்கிறான். அதே போல நம்முடைய கிரகண நேரத்தில் வெளில போகக்கூடாது அப்படிங்கிறத 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் மேலே வந்து பாம்பு வந்து சூரியனை முழுங்குது, வெளில போனா அந்த நேரம் அபசகுணம்னு சொல்லிட்டு இருந்தான். இன்னைக்கு என்ன சொல்றான்? ரேடியேஷன் அஃபெக்ட் ஆயிடுமா, நீ வெளில போகாதமா, கதிர்வீச்சுகள் பாதிக்கப்பட்டுருமா, வயிற்றுல இருக்கிற குழந்தை பாதிக்குமா, நீ வெளில போகாதமா. என்ன அவனால கூட இது என்னுடைய நம்பிக்கை, இது கடவுளின் செயல், அதனால வெளில போகாதன்னு சொல்ல முடியல. ரேடியேஷனை துணை கலைக்க வேண்டி இருக்கிறது. அதாவது பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு வந்து பிள்ளையார் எக்ஸாம்பிள் பண்றான். பிள்ளையார் எங்களுடைய கடவுள்னு புராண கதைகள் எல்லாம் வழக்கொழிந்து போய்விட்டது, பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு அடையாளப்படுத்துறான். அதே போல பஞ்சபாண்டவர்கள் எப்படி பிறந்தாங்கன்னா அது ஆர்டிபிஷியல் இன்செமினேஷன், செயற்கை கருத்தரித்தல் முறை, அதனுடைய அன்னைக்கே நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறான். அப்போ அது எங்களுடைய நம்பிக்கை, அது கடவுள் செயல் என்று சொல்லுவதற்கு அவர்களால் முடியவில்லை. இன்னைக்கு அவர்களுடைய மூட நம்பிக்கைகளை கூட தமிழ்நாட்டில் அறிவியலின் பெயரில் தான் விற்பனை செய்ய வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறோமே, அதுதான் தந்தை பெரியார் ஏற்படுத்தி விட்டு போன மாற்றம். சும்மா வந்து ஏதோ 50 வருஷத்துல ஒண்ணுமே செய்யல தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல. நீ ஒரு மூட நம்பிக்கையை விதைக்கணும்னா கூட ஒரு சூடோ சயின்ஸ் பேர்ல, ஒரு போலி அறிவியலின் பெயரில் தான் அதை விதைத்தாக வேண்டும் என்கிற நெருக்கடியை நாங்கள் இங்கே ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். 1965ஆம் ஆண்டு 65லிருந்து 70க்குள்ள நம்முடைய கிண்டி பொறியியல் கல்லூரிக்கு கம்ப்யூட்டர் வந்தது. இந்த கதையெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்தியாவிலேயே 2 பல்கலைக்கழகங்கள்ல தான் முதல் முதல்ல கம்ப்யூட்டர் அறிமுகப்படுத்துறாங்க. ஒன்று ஐஐடி கான்பூர் வடக்குல, தென் பகுதியில் வந்து நம்முடைய கிண்டி பொறியியல் கல்லூரியில. அப்போது ஐயாவால் நடக்க முடியாது, ஒரு சேர்ல உட்கார வைத்துக் கொண்டு 4 பேர் பிடித்து மாடியில தூக்கிட்டு போய் வச்சு அந்த கம்ப்யூட்டரை பார்த்து அதுல ஒரு 7-8 கேள்வியை ஐயா கேட்டாராம். நமக்கு ஒரு புதிய கருவி வந்து ஆச்சரியம் மட்டும்தான் வரும், அங்க கேள்வி கேட்கணும்னு தோணாது. ஏன்னா நம்மளுடைய அறிவை குறைச்சி மதிப்பிட்டுருவானோ, இது கூட தெரியாம கேள்வி கேட்கிறாரே, இவ்வளவு பெரிய வயசாயிடுச்சே அப்படின்னு நம்மளை தப்பா நினைச்சிருவானோன்னு நாமெல்லாம் வந்து கேள்வி கேட்க மாட்டோம். ஆனால் ஐயா அந்த இடத்துலையும் தோண்டி தோண்டி துருவி துருவி கேள்வி கேட்டிருக்கிறார். ஆச்சா, இது எங்களுடைய பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் 1965-67 செஞ்சது. இன்னைக்கு அப்படியே கட் பண்ணுங்க, 2022-23 தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் துபாய்க்கு போறார். துபாய்க்கு போய் இந்தியா முழுக்க எல்லா முதலமைச்சர்களும் வெளிநாட்டு பயணம் போறாங்க. அங்க போய் கோயிலை திறக்கிறான், அங்க போய் பஜனை பண்றான், அங்க போய் வந்து 2 சிங்சான் எடுத்துட்டு ஊர்வலம் போறான். பிரதமரே கூட அதுதான் பண்றாரு. ஆனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஒருவர் மட்டும்தான் துபாய்க்கு போன போது மியூசியம் ஆஃப் ஃபியூச்சர் என்கிற இடத்திற்கு போனார். மியூசியம் ஆஃப் ஃபியூச்சர் என்ன? மியூசியம்னால நம்மால 1000 வருஷம் பழையது, 50-500 வருஷம் பழையது என்பதை வைத்திருக்கிற இடத்திலே இன்னும் 100 ஆண்டுகளுக்கு பின்பு என்ன வரப்போகிறது, இன்னும் 500 ஆண்டுகளுக்கு பிறகு என்ன தொழில்நுட்பம் வரப்போகிறது என்பதை மியூசியமாக துபாயிலே வைத்திருக்கிறார்கள். அந்த மியூசியத்திற்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் போனார். 1965-67 கம்ப்யூட்டரை தேடி எப்படி எங்கள் பெரியார் ஓடினாரோ அதே போல ஃபியூச்சர் மியூசியத்தை ஓடி இன்றைக்கு பெரியாரின் வழிவந்த எங்களுடைய தலைவர் ஓடிக்கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அமெரிக்காவுக்கு போகிறார். எல்லோரும் பயப்படுற ஆளில்லா வாகனத்தை இயக்குவதிலே ரொம்ப கூலா அதுக்குள்ள போய் உட்கார்ந்திருக்கிறார். என்ன அடுத்தது என்ன என்கிற சிந்தனை இந்த இயக்கத்தின் மரபணுக்குள்ளே பெரியார் விதைத்து விட்டு போயிருக்கிறார். அந்த மரபணு இல்லாத யாராலும் இந்த இயக்கத்திற்கு வர முடியாது, வந்தாலும் நீடிக்க முடியாது என்கிற நிலையை அவர் ஏற்படுத்தி விட்டு போயிருக்கிறார். அதனுடைய விளைவுதான் இவர்கள் மசூதியை இடிக்க வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்த நாளிலே நாம் வந்து கம்ப்யூட்டர் எஜுகேஷன் எப்படி கொண்டு போய் சேர்க்கலாம் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு புல்டோசர் ராஜ்யம் என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிற நாட்களிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கூகுளோட சேர்ந்து தமிழ்நாட்டில் 20 லட்சம் மாணவர்களுக்கு AI தொழில்நுட்ப பயிற்சி எப்படி கொடுக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். ஆக நாளை என்ன, அடுத்து என்ன என்கிற சிந்தனையோடு நாம் இவ்வளவையும் செய்து முடித்திருக்கிறோம். பெரியார் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு அடையாளங்கள் தான் அந்த ஃபியூச்சர் மியூசியமும் இங்கே இருக்கக்கூடியது. ஃபியூச்சர் மியூசியத்துக்கு இன்னொன்னு சொல்லணும், ஃபியூச்சர் மியூசியத்துக்கு நாம துபாய் போகணும்னு கூட அவசியமே இல்லை. பெரியார் திடலுக்கு வந்தாலே ஒரு ஃபியூச்சர் மியூசியம் இருக்கு. என்னது? இனிவரும் உலகம் என்கிற பெயரில் ஒரு ஃபியூச்சர் மியூசியத்தை 58லயே அச்சடித்து வச்சுட்டு போயிட்டோம். ஆக இவ்வளவு முற்போக்கான ஒரு இயக்கம் இந்த நாட்டிலே வேறு எது இருக்கிறது என்கிற கேள்வி நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. நாம் என்ன செய்ய போகிறோம்? அந்த ஒரே கேள்விக்கு மட்டும்தான். பெரியார் வந்து அறிவியல் வளர்ச்சி, பகுத்தறிவு வளர்ச்சியின் அடையாளமாக, பேசிக் அடையாளமா, ஏன்னா ஒரு 7-8 கட்டுரையில நான் படித்த காரணத்தினால் சொல்லுகிறேன், அவர் பேசிக் ஐடென்டிட்டியா பார்த்தது லைஃப் எக்ஸ்பெக்டன்சி. ஒருவனுடைய வாழ்நாள் எவ்வளவு நீள்கிறதோ அது ஒரு சமூகத்தின் அறிவியல் வளர்ச்சிக்கான அடையாளம்னு அவர் கருதி இருக்கிறார். பல்வேறு கருதுகோள்கள்ல அது ஒரு கருதுகோள். அப்போ அவர் சொல்லுகிறார், வெள்ளைக்காரன் வந்து நவீன மருத்துவத்தை கொடுத்து விட்டு போனதால் 27 வயசு வாழ்ந்துட்டு இருந்த நாம இன்னைக்கு 52 வயசு வாழ்கிறோம், இன்னும் 10-15 ஆண்டுகள்ல 70 வயசு வாழ்வோம் அப்படின்னார். அடுத்து ஒரு வார்த்தையை சொன்னார், அதை சொன்னா சர்ச்சை ஆயிடும், யூடியூப்க்கு தம்புனைல் ஆயிடும், அதனால நான் அதை தவிர்த்துறேன். அப்போ செய்தி ஒன்னே ஒண்ணுதான், அறிவியல் பூர்வமாக நிரூபிப்பதை மட்டுமே பெரியார் தன்னுடைய வாழ்நாளில் கடைசி வரைக்கும் நம்பினார். அந்த நம்பிக்கையை நாமும் பெறுவோம். திராவிட இயக்கம் அறிவியல் மனப்பான்மையும் பகுத்தறிவு பேசியதும் ஏதோ எங்களுடைய சாதனை என்று பறைசாற்றிக் கொள்வதற்காக அல்ல, இந்த இன மக்களினுடைய மான உணர்ச்சி பெற வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காகத்தான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.